ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பேஸ்ட் வந்து நீங்கள் என்ன பிராண்டு பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு இடிகள் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த பூண்டோட சாறை வந்து அந்த பேஸ்ட்டில் நம்ம வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடுகளில் பல்லி தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த மாதிரி பல்லி தொல்லை வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட்டும் இந்த பூண்டோட சாறு மட்டும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதை வந்து நீங்கள் அங்கங்கே அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல்லி தொல்லைகள் வந்து இருக்கவே இருக்காது. இந்த பூண்டோட வாசத்துக்கு, அதாவது அந்த பூண்டு சாறு நம்ம இடித்து எடுத்தோம் இல்லையா, அதோட வாசத்துக்கு வந்து பல்லி தொல்லை வரவே வராது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான். லைட்டாக நம்ம வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இந்த பேஸ்ட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டு வாசம் இது ரெண்டுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்லி தொல்லை எங்கேயுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பல்லி வந்து பார்ப்பேன். ஸோ அதுக்காக நான் அந்த இடங்கள்லாம் வந்து வச்சு விடுறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக அது எந்த இடத்துல ஒளிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவுத்துல நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் மாட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடிலாம் போயிட்டு அந்த மாதிரி ஒளிஞ்சிட்ருக்கோம். ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோக்கு பின்னாடிலாம் நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பல்லி தொல்லை வந்து இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது பிளான்ட்டெல்லாம் இப்படி வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளான்ட் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு பின்பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லிகள் வந்து இருக்க ஆரம்பிக்கும். அந்த இடங்கள்லாம் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த வாசனை வந்து அதில் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு வந்து பல்லி தொல்லை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம என்ன தான் வந்து மல்லிப்பூவை வாங்கி கட்டி வச்சோம் அப்படின்னாலுமே சீக்கிரத்தில் அது வந்து பூத்துடும். அதாவது நல்லா விரிஞ்சு கலரும் வந்து மாறி போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்குமே நீங்கள் கட்டி வைக்கிற மாதிரி இப்படி அரும்பாகவே இருக்கணும் அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் சரி ஃப்ரிட்ஜு இல்லாமையும் சரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மல்லி மொட்டா இருக்கிற மாதிரியே வந்து கட்டி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு மொட்டா வைக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மல்லி வந்து கட்டணும் அப்படின்னா காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே வந்து கட்டி எடுத்துருங்க. அந்த மாதிரி டைமில் வந்து கட்டும்போது உங்களுக்கு நல்லா மொட்டாவே இருக்கும். ஸோ அப்படி வந்து ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரம் வந்து விரியவும் விரியாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வாடவும் வாடாது பூவு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாழை இலை வந்து பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஒரு சுருள் மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டீல் கண்டெய்னருக்குள்ளே அந்த வாழை இலை நம்ம சுற்றி எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நடுவில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கட்டி எடுத்து வச்சுருக்கிற மல்லிப்பூவை வந்து உள்ளே வச்சுட்டு இதை மேல் பக்கத்தை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்குமே உங்களுக்கு பூ வந்து வாடவே வாடாது. அதே மாதிரி மல்லி வந்து சீக்கிரம் விரியவும் விரியாது. உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வந்து வச்சு நம்ம வந்து எடுத்து ஃபங்க்ஷன்லாம் வந்து வச்சுட்டு போகும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து வெளியிலையும் வந்து எப்படி வச்சு ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வாழையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடி மட்டும் யூஸ் பண்ணி நான் அதோட ஷேப்புக்கு ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண பீஸை இந்த மாதிரி ஒரு டிஃபனுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாழை இலைக்கு மேலே இந்த மாதிரி பூவை வந்து வச்சு விடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணோம்ல இன்னொரு பீஸ் அதையும் வந்து வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் வெளியிலே வந்து வச்சு இந்த பூவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்குமே உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சாப்பாட்டில் டெய்லியும் சேர்த்துக்கிற உப்பு வந்து பார்த்திங்கன்னா தூள் உப்பாக சேர்த்துக்கிறத விட இந்த மாதிரி கல் உப்பாக வந்து வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கல் உப்பையும் வந்து நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், அதை வந்து எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய், அப்படி இல்லைன்னா மண் சட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சட்டி வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கல் உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு கிலோ அளவில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டேன் கரண்டி வச்சு. அதுக்கப்புறம் உப்பு வந்து நல்லா சூடாக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு பிடி அளவுக்கு நான் வந்து முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த முருங்கைக்கீரையும் இந்த கல் உப்போட வந்து சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை உப்பு நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தூள் உப்பாக வாங்குறத விட இந்த மாதிரி வந்து உப்பு நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம முருங்கைக்கீரை அப்படி இல்லைன்னா தூதுவளைக்கீரை இந்த மாதிரி கூட நம்ம வந்து சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா அந்த உப்பில் இருக்கிற ஒரு விதமான விஷத்தன்மையை வந்து முறிக்கிறதுக்காக அந்த மாதிரி கீரை வந்து சேர்த்துக்கிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம தூள் உப்பே யூஸ் பண்ணி பழகினதுனால நமக்கு அதுதான் நமக்கு வந்து கரெக்டான அளவில் நமக்கு போட வரும். கல்லுப்பு வந்து போடும்போது கொஞ்சம் கூட குறைய கூட நம்ம வந்து போட்டுருவோம் இல்லையா? ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி உப்பு வந்து நல்லா ஆறுனதுக்கு பிறகு இப்படி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஜாடி யூஸ் பண்ணி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நார்மலாக நீங்கள் வந்து தூளுப்பு யூஸ் பண்ணுற மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இந்த மாதிரி முருங்கைக்கீரை உப்பு வந்து எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு ஒரு பெரிய பவுலில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கடலை மாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் அளவுக்கு மாவு எடுத்தோம் இல்லையா, அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கடலை மாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கேசரி க பவுடர் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் கலருக்காக. நம்ம ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு லட்டு ரெசிபி, ரொம்ப ரொம்ப குயிக்காக பிகினர்ஸ் கூட பார்த்த உடனே செய்கிற மாதிரியான ஒரு லட்டு ரெசிபி தான் நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தேவைப்படுது அப்படின்னா தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க.
ரொம்ப தண்ணியாக ஆக்கிராமல் நீங்கள் வந்து நம்ம தோசை மாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு பக்குவமாக கரைப்போமோ அதே மாதிரி வந்து ஒரு விஸ்கு யூஸ் பண்ணி இப்படி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. மாவு நீங்கள் கரைச்சி விட்டதுக்கப்புறமும் கட்டி தட்டுப்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு சல்லடை யூஸ் பண்ணி மாவை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், அந்த மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி அடியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூணு கண்ணு கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டு அந்த கொட்டாங்குச்சியை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி லட்டு பண்ணுறதுக்கான பூந்தி வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்கு கரண்டி எதுவும் யூஸ் பண்ணவே வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கிற ஹோலில் வந்து நீங்கள் ஒரு கையில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விரல் வந்து யூஸ் பண்ணி அந்த ஓட்டையை வந்து அடைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ஆல்ரெடி அடுப்பில் நான் வந்து எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு பார்க்கும்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாகி இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மாவு, அந்த விரலை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி வந்து விட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து பூந்தி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்தது அப்படின்னா பூந்தி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பூந்தி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிருச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து கவலையே வேண்டாம். ரொம்ப சூப்பராக நம்ம வந்து பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரியான ஒரு லட்டு ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட வந்து பார்த்த உடனே செஞ்சிடலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நம்ம இதெல்லாமே வந்து வெளியே எடுத்துடலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஷேப் வரல அப்படின்னா கூட குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக ஷேப் வரும் இல்லையா பூந்தி பொரிக்கும் போது, அந்த மாதிரி வரல அப்படின்னா கூட நம்ம கவலையே பட வேண்டாம். என்ன மாதிரி உங்களுக்கு ஷேப் வந்தாலுமே பிரச்சனை கிடையாது. அதை சூப்பராக நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். இப்போது மிச்சம் இருந்த மாவையும் வந்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுடுறேன். இது கொஞ்ச நேரம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதையும் வந்து தனியாக எடுத்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் சூப்பராக கலர் வந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி கப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற பூந்தி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்கும்போது ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி உதிரி உதிரியாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அரைச்சி நீங்கள் மாவாக்கிட்டீங்க அப்படின்னா லட்டு வந்து பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போது நமக்கு பூந்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து அளவு எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துருக்கேன். அதுலேயே ஒரு கால் கப் அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பூந்தி, அது வந்து சூப்பராக அரைச்சி நான் தனியாக வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். மீதம் இருக்கிற பூந்தியையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
ரொம்ப மைய பவுடர் ஆக்கிராதீங்க. உதிரி உதிரியாக நம்ம வந்து கை வைக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வரணும். நம்மளோட சுகர் சிரப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு கம்பி பதம் வந்து வரும் இல்லையா, அந்தளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு அதில் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற பூந்தி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா அந்த மாதிரி சேர்த்து கலந்து விட்டுருங்க. அந்த சுகர் சிரப்பு அந்த பூந்தியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நட்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. லட்டில் வந்து நம்ம என்னென்ன நட்ஸ் எல்லாம் வந்து சேர்ப்போமோ முந்திரி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முந்திரி இல்லை, அதனால நான் வந்து பாதாமை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கை பொறுக்கிற சூடில் உங்களுக்கு சூப்பராக இந்த பூந்தி வந்து அழகாக லட்டு பிடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். இந்த டைமில் லைட்டாக வந்து கையில் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான உருண்டை நம்ம வந்து ரெடி பண்ணிக்க வேண்டியது தான். பூந்தி பொரிக்கிறதுக்கு சரியான பக்குவம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி லட்டு வந்து வீட்டில் செய்கிறதையே அவாய்ட் பண்ணிவிட்டு கடையில் வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி இதுக்கு மேலே செய்யாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். லைட்டாக நான் வந்து கையில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு லட்டு ரெசிபி நம்ம வீட்டிலையே வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் நம்ம சேர்த்தோம் இல்லையா மாவு, அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு லட்டு வந்து கிடச்சிது. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஜூஸியாக அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. என்ன ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.